வணக்கம் ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக் விழா அல்ல அதனால் தான் இவ்வளோ எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெட்டமும் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி இனி நல்ல செய்தி இருக்கும் கூட்டணி குறித்து அறிவிப்பு எப்போ அது நல்ல செய்தி உடனே வந்துடாது

அவர் பாணி நான் செய்யும் விஷயம் என் பாணி இவருக்கு பாட்டு எழுதுவார் நான் ஒரு பாட்டு எழுதுவேன் பைரமத்தை பாட்டு எழுதுவாரு அவர் எப்படி எழுதுறாரு கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணை அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறார் ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும் சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய இந்த நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் இல்ல கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துக்கீங்களே அப்படிங்கும் போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு நான் பார்த்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது

anybody who thinks selflessly about the nation, my makkal Mayum will be part of it. but if you are playing local feudal politics, we won't be part of it. இல்லை எல்லோரும் நீங்கள் வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சியை தான் பண்ண முடியுமா அதை எல்லா கட்சியும் சேர்ந்தாதான் மக்களுக்கு இவ்வளோ விராதமான செயல்கள் செய்ய முடியும்

பெதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கு இன்னும் நாங்கள் பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும்

நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும் சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் அடுத்த கட்டமாக

நான் தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லி அதை திருப்பி சொல்லணுமா நன்றி